வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, கதை எண் எழுபத்தி ஏழு, பக்தியின் எல்லை எது? கதை சொல்பவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. இந்த உலகில் ஒருவர் மீது உண்மையிலேயே அன்பு செலுத்துவது என்பது பெரிய விஷயம். பக்தி செலுத்துவது என்பது அதைவிட பெரிய விஷயம். பக்தி என்றால் ஏதோ கோயிலுக்கு சென்று சுவாமி கும்பிட்டு வருவது மட்டும் அல்ல. பக்தியின் எல்லை எது என்று தெரிந்து கொள்வதற்கு ஒரு கதையை பார்க்க வேண்டியிருக்கிறது. மயூர சர்மன் என்று ஒருவன் இருந்தான். அவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மீது பெரிதும் பக்தி கொண்டவன். ஒரு நாள் கிருஷ்ணர் அவனை பார்த்துவிட்டு போகலாம் என்று நினைத்து வந்தார். ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்ததும் மயூர சர்மனுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி. பக்தனுக்கு அப்படி இருப்பது இயல்பு தானே. வழக்கமாக பக்தர்கள் தான் பகவானிடம் ஏதாவது கேட்பார்கள். இங்கு பகவான் பக்தனிடம், இதோ பார், உன்னிடம் நான் ஒன்று கேட்பேன், கொடுப்பாயா என்று வினவினார். பக்தன் மாட்டேன் என்றா சொல்வான். நீங்கள் என்ன கேட்டாலும் அதை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்றான் மயூர சர்மன். உனக்கு ஐந்து வயதில் ஒரு மகன் இருக்கிறான் அல்லவா, அவன்தான் எனக்கு வேண்டும் என்றார் கிருஷ்ணர். மயூர சர்மன் சிறிதும் தயங்கவில்லை. அவன் சரி தந்தேன் என்று கூறினான். ஸ்ரீ கிருஷ்ணர், உன் மகன் உடம்பு முழுவதும் உனக்கு தேவையில்லை, அவன் உடம்பில் வலது பக்கத்தை மட்டும் எனக்கு தந்தால் போதும் என்று தெரிவித்தார். அதற்கும் மயூர சர்மன் சரி அப்படியே கொடுக்கிறேன் என்றான். கிருஷ்ணர் அந்த சிறுவனை நிற்க வைத்து அவன் தலையிலிருந்து ஒரு ரம்பத்தால் அறுக்க வேண்டும், அப்போதுதான் இரண்டு பாகமாக முடியும் என்றார். சரி அப்படியே செய்யலாம் என்றான் மயூரசர்மன். அந்த ரம்பத்தை நீ ஒரு பக்கமும் உன் மனைவி மற்றொரு பக்கமும் பிடித்து உங்கள் மகனை அறுத்து இரண்டு துண்டாக்க வேண்டும் என்றார் கிருஷ்ணன். அதற்கும் மயூரசர்மன் சரி பகவானே என்றான். ஸ்ரீகிருஷ்ணர், நீங்கள் அப்படி செய்யும் பொழுது நீயும் அழக்கூடாது, உன் மனைவியும் அழக்கூடாது என்றார். சரி என்று மயூர சர்மன் ஒப்புக்கொண்டான். அடுத்து உன் மகனும் அழக்கூடாது என்றார் கிருஷ்ணர். அந்த நிபந்தனைக்கும் சரி என்று மயூரசர்மன் சம்மதம் தெரிவித்தான். கடைசியில் இவ்வளவு நிபந்தனைகள் பேரில்தான் உன் மகனின் வலது பாகத்தை நான் ஏற்றுக்கொள்வேன், என் இல்லை என்றால் ஏற்க மாட்டேன் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார். மயூரசர்மனும் உங்களுடைய அத்தனை நிபந்தனைகளுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டு நடக்கிறோம் என்று தெரிவித்தான். உடனே அவன் தன் மகனை கூப்பிட்டான். மகன் வந்து நின்றான். மயூரசர்மன் தன் மகனை நீராட்டினான். அவனுக்கு புதிய ஆடைகளை அணிவித்தான். அதன் பிறகு அவன் ஒரு ரம்பத்தை கொண்டு வந்தான். ஒரு பக்கம் அவனும் இன்னொரு பக்கம் அவன் மனைவியும் இருந்து கொண்டு தங்கள் மகனை அறுக்க ஆரம்பித்தார்கள். கணவன் மனைவி இருவர் கண்களிலிருந்தும் கண்ணீர் கொஞ்சம் கூட வரவில்லை. ஆனால் அந்த சிறுவனின் இடது கண்ணிலிருந்து மட்டும் கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. அதை கவனித்த கிருஷ்ணர் உடனே, என் நிபந்தனைப்படி நீ நீங்கள் நடந்து கொள்ளவில்லை, அதனால் உங்கள் மகனின் வலது பாகம் எனக்கு வேண்டாம் என்று கூறிவிட்டார்.
இறைவா, நாங்கள் இரண்டு பேரும் அழவில்லையே என்றான் மயூரசர்மன். நீங்கள் இருவரும் அழவில்லை என்பது சரி, ஆனால் உங்கள் மகனின் இடது கண்ணிலிருந்து கண்ணீர் வருகிறதே என்றார் கிருஷ்ணர். உடனே அந்த சிறுவன், என் உடம்பில் வலது பாகத்தை மட்டும்தானே பகவான் கேட்டார். வலது பாகம் செய்த புண்ணியத்தை இடது பாகம் செய்யவில்லை என்று நினைத்துத்தான் இடது கண் அழுகிறது என்று கவலையோடு கூறினான். அதை கேட்டதும் கிருஷ்ணனின் கண்களிலிருந்தும் கண்ணீர் வழிந்தது. அந்த சிறுவனை அன்புடன் அணைத்து கொண்டார் அவர். அவன் முன்பு போலவே பழைய உருவம் பெற்றான். பகவான் இப்படியெல்லாம் வந்து நின்று உன் மகனை வெட்டி கொடு என்று கேட்பாரா என்று நீங்கள் கற்பனை செய்யாதீர்கள். பக்தியின் எல்லையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சற்று அதீத கற்பனையுடன் கூறப்பட்ட கதை இது. ஆன்மீக விஷயங்களை ஆன்மீக நோக்கத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயம். பக்தியின் எல்லைக்கே நாம் போக முடியாவிட்டாலும் அதன் ஒரு ஓரத்திற்காவது நாம் போய் சேர முடிகிறதா என்று முயற்சி செய்து பார்க்கலாமே. நன்றி. நாளை மீண்டும் மற்றொரு கதையுடன் சந்திப்போம். வணக்கம்.